எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ப்பா. அதாவது நமக்கு இப்போது இருக்கிற பிரச்சனைகளில் நம்ம யார் என்ன சொன்னாலும் அதை பண்ணி பார்க்கலாம். காமாட்சி விளக்கு ஏற்றணுமா ஏற்றி பார்க்கலாம், குத்து விளக்கு ஏற்றணுமா அதில் ஏற்றிடலாம், 5 முகம் ஏற்றணுமா அதை ஏற்றி பார்க்கலாம், வெள்ளிக்கிழமையில ஏற்றணுங்கிறாள், அப்புறம் துவரம்பருப்பு வச்சு என்னமோ ஒன்று பண்ணணுங்கிறா. யார் என்ன சொன்னாலும் அது அவசர அவசரமாக நம்ம வேலைக்கு போனாலும் because of நம்ம குடும்பம் நன்னா இருக்கணும், நம்ம நன்னா இருக்கணும், நம்மளை சார்ந்தவா அத்தனை பேர் நன்னா இருக்கணும், யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், வியாதி இருக்கப்படாது, இந்த மாதிரி என்ன சொன்னாலும் எல்லாருமே இப்போ பண்ணுற நிலமையில தான் இருக்கும் இல்லையா? அதுக்காக என்ன வேணால் சொல்லப்படாதுப்பா. ஓரளவுக்கு நம்பிக்கையாக எல்லாருமே சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு எஜுகேட்டட், விஷயம் எல்லாம் தெரியும். ஒன்றுமே தெரியாதவா அப்படிங்கிறது குருட்டுத்தனமாலாம் யாருமே இல்லை இல்லையா? ஸோ அந்த கோவிலுக்கு போகணும், போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தால் நல்லதுன்னா ஓகே, வெள்ளிக்கிழமையில கோவிலுக்கு போங்க, வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றுங்கோ, அதுக்கப்புறம் ஆற்றுல துளசி இருந்தால் அதில் விளக்கேற்றுங்கோ. இந்த மாதிரி ஆற்றுல துளசி இல்லாட்டி முடிஞ்சால் துளசி வாங்கி வைங்கோ. வியாழக்கிழமையில துளசிக்கு பூஜை பண்ணுங்கோ நல்லது. சனிக்கிழமையில பெருமாளுக்கு பூஜை பண்ணுங்கோ. அதே மாதிரி சங்கராச்சாரியார் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுக்கு அந்த மாதிரி என்னமோ அதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் ஓகே, ஒத்துக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அப்படி இல்லாமல் ஒரு சங்கு வளையலை வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க, அந்த சங்கு வளையல் வாங்கி போட்டுட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொன்னாக்க அதெல்லாம் நன்னாவாக இருக்குது. இந்த தமிழரசி பாலமுருகன் அப்படிங்கிறவ வந்துட்டு சங்கு வளையல் வாங்கி போட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் கேட்டேன், நான் ரேட்டு கேட்டேன் அவங்கள்ட்ட 950 அப்படின்னு சொன்னாங்க. 950 ரூபா கொடுத்து சங்கு வளையல் வாங்கி போட்டுண்டா நல்லது. நீங்கள் கடவுளை இறுக பற்றிக்கோங்கப்பா, தெய்வத்தை நன்னா கட்டி பற்றிக்கோங்க, அது போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். முழுக்க முழுக்க நீங்கள் அவளை நம்பினா போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். ஆற்றுல விளக்கேற்றி ஒரு சில காரியங்கள் நம்ம பண்ணலாமே தவிர மற்றபடி சங்கு விளக்கு ஏற்றலாம் ஆற்றுல. சங்கு விளக்கு ரொம்ப விசேஷம், நான் ஒத்துக்கிறேன், நானே சொல்லியிருக்கேன், சங்கை பற்றி நான் பேசியிருக்கேன். சங்குக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. சங்கு வளையல் நம்ம வாங்கி போட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அது மடத்தனமாக இருக்குது. இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. இதில் ஒன்றும் ஒரு நல்ல ஒரு அர்த்தங்களோ இருந்தால் ஒன்றுமே கிடையாது. சங்கு ஆற்றுல இருந்ததுன்னா ஒரு சங்கை வச்சுட்டு நீங்கள் ஆற்றுல விளக்கேற்றுங்கோ. சங்கு ஆற்றுல இருந்தாலே விசேஷம். அந்த அந்த ஆற்றுல இருந்ததுன்னா வீடு ஃபுல்லாக நல்லா இருக்குமே தவிர சங்கு வளையலை நீங்கள் வாங்கி போட்டுட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னா, நான் வாங்கி போட்டுட்டா எனக்கு நல்லது, அப்புறம் என் பொண்ணு வாங்கி போட்டுட்டா என் பொண்ணுக்கு நல்லது, என் பொண்ணோட குழந்தைகள் வாங்கி போட்டுட்டா அவளுக்கு நல்லது, அந்த மாதிரி தானே வரும். இது கொஞ்சம் கூட நன்னா இல்லையம்மா. இந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு பண்ணி நீங்கள் ஒத்துக்கப்பான்னு ஒத்துக்காத உங்களோட இஷ்டம். இது அந்த அளவுக்கு ஒரு உண்மையாக இருக்க மாதிரி எனக்கு தெரியலை, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையாக ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் தாராளமாக வாங்கி தெய்வத்துக்காக நம்ம பண்ணி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பண்ணலாம். நான் அதை ஒத்துக்கப்பட வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு நீங்கள் சங்கை வாங்கிக்கோங்கோ, சங்கை நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்கோ, சங்கை வாங்கி வளையலாக போட்டுக்கோங்கோ, அது ரொம்ப நல்லது. இது 950 போட்டு அதோட ரேட்டு. அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு பண்ணி அதை நம்ப வேண்டாம். அதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். ஏன்னா ஒரு சில காரியங்கள் நம்பி தாராளமாக நம்ம செய்யலாம்ப்பா. அதுலேயும் ஒரு அளவு தான் இருக்குது. அளவுக்கு மீறி நம்ம என்னெல்லாம் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொன்னால் அது கொஞ்சம் பொய்யா இருக்குது. அது கொஞ்சம் நன்னாலே பார்த்துக்கோங்க. சங்கு தீபம் ஆற்றுல ஏற்றினான்னா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி உப்பு வச்சுமே நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சும்மாவே ஒரு தட்டில் அழகாக பச்சரிசியோ இல்லை வெறுணையோ நீங்கள் ஏதாவது அதுக்கு அடியில் என்னமோ ஒரு அகலோ ஏதோ வச்சுட்டு ஏற்றுங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும்.